இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலில் வாசகம் அதிகாரம் பத்தொன்பது வசனம் ஒன்று முதல் எட்டு முடிய அப்பல்லோ கொழுந்திலிருந்த போது பவுல் மலைப்பாங்கான பகுதி வழியாக எபேசு வந்தார் அங்கு அவர் சில சீடர்களைக் கண்டு அவர்களை நோக்கி நீங்கள் நம்பிக்கை கொண்டபோது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று கேட்டார் அதற்கு அவர்கள் தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்றார்கள் அவ்வாறெனில் நீங்கள் எந்த திருமுழுக்கை பெற்றீர்கள் என பவுல் கேட்க அவர்கள் நாங்கள் யோவான் கொடுத்த திருமுழுக்கை பெற்றோம் என்றார்கள் அப்பொழுது பவுல் யோவான் மனமாறிய மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து தமக்கு பின் வரும் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளுமாறு கூறினார் என்றார் இதை கேட்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரில் திருமுழுக்கு பெற்றனர் பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்ததும் தூய ஆவி அவர்கள் மேல் இறங்கியது அப்பொழுது அவர்கள் பரவச பேச்சு பேசினர் இறைவாக்கு முறைத்தனர் அங்கு ஏறக்குறைய பனிரெண்டு பேர் இருந்தனர் பின்பு பவுல் தொழுகிக்கூடம் சென்றார் அங்கு அவர் மூன்று மாதங்கள் இரையாச்சி பற்றி துணிவுடன் மக்களோடு பேசி அவர்களோடு விவாதித்து அவர்களை நம்பச் செய்தார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய நச்செய்தி புனித யோவான் எழுதிய நச்செய்தியிலிருந்த வாசகம் அதிகாரம் பதினாறு வசனம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவிடம் இப்போதுதான் உருவகம் எதுவுமின்றி வெளிப்படையாக பேசுகிறீர் உமக்கு அனைத்தும் தெரியும் யாரும் உம்மிடம் கேள்வி கேட்க தேவையில்லை என்பது எங்களுக்கு இப்போது புரிகிறது இதிலிருந்து நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை நம்புகிறோம் என்றார்கள் இயேசு அவர்களை பார்த்து இப்போது நம்புகிறீர்களா இதோ காலம் வருகிறது ஏன் வந்தே விட்டது அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடிப்போவீர்கள் என்னை தனியே விட்டுவிடுவீர்கள் ஆயினும் நான் இருப்பதில்லை தந்தை என்னோடு இருக்கிறார் என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன் உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு எனினும் துணிவுடன் இருங்கள் நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார் இது கிறிஸ்துவளங்க அச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்